இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy முதலமைச்சராவதை யாராலும் தடுக்க முடியாது என அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி சூளுரைத்தார். நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டியில் அம்மா பேரவை சார்பில் அதிமுக சாதனைகள் குறித்து விளக்கும் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான தங்கமணி அதிமுகவின் சாதனைகளை விளக்கும் பிரசுரத்தை மக்களிடம் வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டார். மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் சந்திரசேகர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் சரோஜா, சட்டமன்ற உறுப்பினர் சேகர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் தங்கமணி அதிமுக பாஜக கூட்டணி அறிவிப்பு மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார்கள், தேர்தல் நேரத்தில் எந்த முடிவாக எடுப்போம்னா அந்த வகையில் நேற்று கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். இதை Tamil Nadu முழுவதுமே வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் வலுவான கூட்டணி அமையும். அண்ணன் எடப்பாடி தலைமையில் இருபத்தாறில் நிச்சயமாக அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் முதலமைச்சர் ஆவார். இருபத்தி ஆறில் கனிமொழி அவர்களுக்கு வேணால் பாடம் புகட்டப்படும். அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராகுவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.